ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பார்த்தோம்னா அவங்க சந்திரகலாவை ரூமில் கெட்டி போட்டிருக்கவும் அப்போ கார்த்தி வந்து ரூமுக்கு வராங்க. வந்ததுமே சந்திரகலாட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எப்படி என்னுடைய ஆட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சந்திரகலா சொல்கிறாங்க, எனக்கு தெரியும்டா, இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னை கடைசியில் வந்து பைத்தியக்காரி ஆக்கி என்னை ரூமில் கெட்டி போடுற அளவுக்கு நீ கொண்டுட்டு வந்துட்டேல, எல்லாரும் சேர்ந்து பிளானை போட்டு எங்கள் அக்கா கூட இப்போ என்னை வந்து நம்ப மாட்டேங்கிறா, அந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு நீ கொண்டு வந்துட்டேல, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு, இதுக்கு மேலே என் வழிக்கு நீ வராத அப்படின்னா நான் பேசாம நான் விட்டுருவேன். இதுக்கு மேலே நீ ஏதாவது வம்புழுத்துன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா இப்போ ஏற்பட்ட கதி தான் அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி மயில் வாகனமும் அவங்க வந்துருந்தாங்க. இப்போ ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சித்தி போருமா இல்லை இன்னும் கொஞ்சம் கூட வேணும் அப்படிங்கவும், எனக்கு தெரியும்டி, நீ உன் புருஷன் கூட சேர்ந்துக்கிட்டு நீ தான் இந்த பிளான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கடைசியில் எனக்கு பைத்தியக்கார பட்டா கட்டிட்டீங்களா, எங்கள் அக்கா கூட இப்போ வந்து என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா, அந்த நிலைமைக்கு என்னை கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லவும் அப்போ ரேவதி சொல்கிறாங்க, என் என் புருஷனுக்காக நான் வாங்கின கிஃப்டை வந்து தூக்கி போட்டு உடைச்சிங்களா, அது மட்டும் இல்லாமல் என்னையும் என் புருஷனையும் பிரிக்கிறதுக்காக எல்லா சதித்திட்டத்தையும் பண்ணி எங்கள் அம்மாவோட மனசை கூட நீங்கள் மாற்றிட்டீங்களா, இது எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் தானே காரணம், இதுக்கு மேலே என்னையும் என் புருஷனையும் பிரிக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த நிலைமை தான் ஏதோ இந்த ஒரு தடவை நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே எங்கள் வழியில் வராமல் இருந்தாலே சரி, இந்த ஒரு தடவை உங்களை நாங்கள் விட்டுருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க கயிறை வந்து அவங்க கழட்டி விடுறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து பார்க்குறாங்க, என்ன மாப்பிள்ள எதுக்காக இவளை வந்து இங்கே வெளியே அழைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு மயில் வாகனத்திட்ட கேட்கும் போது இப்போ மயில் வாகனம் சொல்றாங்க, இல்லத்த இவங்க வந்து நம்ம கூட இருக்கட்டும், ஏன்னா அவங்கள திடீர்னு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனா அவங்க இன்னும் பாதிக்கப்பட்டுருவாங்க, அதனால தான் நம்ம கொஞ்ச நாள் பார்க்கலாம் அவங்க எப்படி இருக்காங்கன்னு, அப்படி ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் சந்திரா உனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது, அக்கா எனக்கு எதுவுமே இல்லைக்கா, இவங்களாம் சேர்ந்து போட்டால் நாடகம் தான் இது, நான் சொன்னாக்கி நீ நம்பவே மாட்டேங்கிறேன் அப்படிங்கும்போது அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, சந்திரா நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீ வந்து எதையும் நினச்சி நீ திங்க் பண்ணிட்டு இருக்காத, நீ கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இவ எவ்வளோ சொன்னாலும் இவ கேட்க மாட்டேங்கிறா, ஏன்னா அந்த அளவுக்கு இவனுங்க நம்ப வச்சுட்டானுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா எரிச்சலோட போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சந்திரகலா வந்து காளிமாளுக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ காளிமா சொல்லு சந்திரா இப்போ எப்படி இருக்குது, பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தே அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சந்திரகலா வந்து சொல்றாங்க, என்னை இந்த மாதிரியே பிளான் பண்ணி இவங்க தான் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே காளிமால் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாத்த நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன், ஆனா என்னையே பயந்து கொலை நடங்க வச்சுட்டானுங்க, இது எல்லாமே இவங்க சேர்ந்து போட்ட திட்டம் தான், நான் வந்து கார்த்தியும் ரேவதியும் பிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு எல்லா திட்டமும் போடுறேன்னு சொல்லிட்டு இவங்க தான் திட்டம் போட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் என்னை பயமுறுத்தி இருக்கிறாங்க, கடைசியில எனக்கு பைத்தியக்கார பட்டம் கூட கட்டிட்டாங்க அப்படிங்கவும் இதெல்லாம் சாமுண்டீஸ்வரி நம்பிட்டாள் அப்படிங்கும்போது நம்புற மாதிரி இவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படித்தான் சொல்லவும் இவங்களை சும்மாவே விடக்கூடாது, என்னை கடைசியில ரூம்ல போட்டு கெட்டி ஓடுற அளவுக்கு இவங்க என்னை கொண்டு வந்துட்டாங்க, இதை எங்க அக்காவும் நம்பிட்டா, இவங்களை சும்மாவே விடக்கூடாது, இவங்களை ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படிங்கவும் அப்ப சிவனாண்டி உடனே போனை வாங்கி போய் பேசுறாங்க.
என்ன சந்திரா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்போ நடந்தது சொல்லவும் இது கேட்டதுமே சிவனாண்டி வந்து ஒன்னையவா இந்த மாதிரி ப கஷ்டப்படுத்துனாங்க அப்படிங்கும்போது ஆமாங்க ரூமுக்குள்ளே கயிறை வச்சு கெட்டி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சிவனாண்டியும் கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என் பொண்டாட்டி எந்த அளவுக்கு அவன் கொண்டு வந்துட்டானா, அவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கவும் அப்போ உடனே சந்திரகலா வந்து அத்தை நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஃபோனை வச்சுட்டு அவங்க நேராக காளிமாள் வீட்டுக்கு வராங்க. வரும்போது ரொம்பவே கோவத்தோட வரவும் அப்போ காளிமாள் வந்து சரி சந்திரா கொஞ்சம் நீ அமைதியாக அப்படிங்கும்போது ரெண்டு நாள் என்னை எந்த எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டாங்க தெரியுமா, கடைசியில் என்னை வந்து ரூமுக்குள்ளே கயிறு வச்சு கெட்டி போடுற அளவுக்கு என்னை கொண்டு வந்துட்டாங்க, இதை எங்கள் அக்காவும் நம்பிட்டா, இப்படிப்பட்ட இவங்கள சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே காளிமாள் சொல்றாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா என்கிட்ட ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய திட்டத்தை சொல்றாங்க. அப்போ உடனே வந்து சந்திரகலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த சாமுண்டிஸ்வரி கூட வந்து நான் சொல்ல பேச்சை கேட்காம அவங்க கூட சேர்ந்து போட்டு ஆட்டம் போட்டாளா, அவளை ஃபர்ஸ்ட் சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது நீ கவலையே படாத சந்திரா, நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக அவங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஒரு மூணு பேர் வந்து காளிமாலை பார்க்கவும் அப்போ காளிமால் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு வந்து நகைச்சீட்டு போடுங்க, அதுல நிறைய வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்னு நீ வந்து சாமுண்டிஸ்வரி கிட்ட போய் சொல்லணும். ஏன்னா ஊர்க்காரங்க அவ்வளவு பேருமே வந்து சாமுண்டிஸ்வரி என்ன சொல்றாலோ அதை தான் அவங்க கேட்டு நடப்பாங்க. அதனால சாமுண்டிஸ்வரி நல்லா நீ பிரெயின் வாஷ் பண்ணணும், அவ நம்பணும், நம்புற அளவுக்கு உங்களுடைய இப்ப நடிப்பு வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராகவே இருக்கணும், அவ வந்து அவ்வளவு சீக்கிரமெல்லாம் நம்ப மாட்டா அப்படின்னு சொல்லும் போது மேடம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இது எங்களுக்கு கை வந்த கலை தான், அதனால நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா காளிமா வந்து அவங்களுக்கு நிறைய பணம் கொடுக்குறாங்க. அடுத்ததான் அவங்க மூணுருமே வந்து அவங்க சாமுண்டிஸ்வரி வந்து சந்திக்கிறாங்க. அப்ப சாமுண்டிஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்களா யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அவங்க வந்து சொல்றாங்க, அப்ப கார்த்தி ரேவதினு எல்லாருமே இருக்கவும் அப்ப அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நகையை வந்து எங்க கிட்ட கொடுத்தாக்கி அதுக்கு நாங்க இத்தனை மாசம் கழிச்சு அதுல பல மடங்கா நாங்க திருப்பி கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. இது சொன்னதுமே உடனே கார்த்திக்கு டவுட் வருது. அப்ப சாமுண்டிஸ்வரி வந்து இதெல்லாம் உண்மையா என்ன, ஏன்னா இதே மாதிரிக்கு ஏராளமானவங்க இப்படி சொல்லி ஏமாத்தி இருக்கிறாங்க அப்படிங்கும்போது மேடம் நீங்க அப்படியெல்லாம் கவலைப்படவே வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க இப்படி கொடுத்த மாதிரிக்கு எல்லா ஆதாரத்தையும் அவங்க காட்டவும் அப்ப சாமுண்டிஸ்வரி நம்பி இருந்தாங்க. அப்ப கார்த்தி வந்து தடுக்கிறாங்க, இல்லத்த இவங்க பொய் சொல்ற மாதிரி இருக்குது, அதனால நீங்க வந்து இதெல்லாம் நீங்க நம்ப வேண்டாம் அப்படிங்கும் போது நீ யார் என்னை தடுத்து நிறுத்துறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டிஸ்வரி வந்து கார்த்தி இப்படி சொன்னதுக்காகவே இதை நம்ம கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும் அப்படின்னு சாமுண்டிஸ்வரி கார்த்திக் எதிராக வந்து செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு சந்திரகலா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியோ அக்கா நம்பிட்டா. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி இப்படி சொல்றதுனால கார்த்திக்கு ஆப்போசிட்டாக பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு அக்காவும் களத்தில் இறங்கிட்டா அப்படின்னு சந்திரகலா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இப்போ காளிமாள் சந்திராவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சந்திரா என்ன நடக்குது, நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் சரியாக நடக்குது அப்படிங்கும்போது அத்தை நீங்கள் கவலையே பட வேண்டாம், நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் சரியாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அக்காவும் நம்பிட்டா. இப்போ ஊர் ஜனங்க அவ்வளோ ரேட்டையும் இந்த விஷயத்தை பற்றி அவ சொல்ல போறா அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஊர் ஜனங்க அவ்வளோருமே வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே சொல்லுங்கம்மா அப்படிங்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து இந்த திட்டத்தை சொல்றாங்க. இதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு திரும்ப நகை கிடைக்கும். இப்போ நகை விற்கிற விலைக்கு உங்களுக்கு மூணு மடங்கு நகை திரும்ப கிடைக்கும்னா அது சந்தோஷம் தானே அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே அப்போ சாமுண்டீஸ்வரிட்ட வந்து அவங்க ஊர் மகஜானங்களாம் சொல்றாங்க, அம்மா நீங்களே இப்போ சொல்லிட்டீங்க, அப்புறமா நாங்கள் எதுக்காக யோசிக்கணும், நீங்கள் வந்து ஒரு முடிவெடுத்து சொன்னீங்கன்னா அது கரெக்டாக தான் இருக்கும், அதனால அந்த திட்டத்துக்கு நாங்களும் எங்கள் நகையெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அவங்கவுங்க நகையை வந்து அவங்க கிட்ட கொடுக்கவும் இதை வந்து அந்த அதிகாரிகள்லாம் அவங்க வாங்குறாங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் நேராக காளிமாள்கிட்ட போய் சொல்றாங்க, மேடம் நீங்க சொன்ன மாதிரிக்கே வந்து அந்த சாமுண்டீஸ்வரி நாங்களை நம்பிட்டா, நம்பினது மட்டும் இல்லாம ஊர் ஜனங்க எல்லாருமே வந்து அவங்க கிட்ட இருந்த நகையெல்லாம் தந்துட்டாங்க, இங்க பாருங்க நகை அப்படின்னு சொல்லவும் அப்ப அந்த நகை எல்லாத்தையும் காளிமாள் பாக்குறாங்க. இப்ப அடுத்து நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே பார்த்தோம்னா காளிமாள் அவங்களுக்கு மேற்கொண்டு பணத்தை கொடுக்குறாங்க. அந்த நகையெல்லாம் எங்கிட்ட தாங்க அப்படிங்கவும் அந்த நகையெல்லாம் காளிமாள்கிட்ட கொடுத்துருந்தாங்க. நீங்க இனிமேல் யார் கண்ணிலையும் படக்கூடாது, இங்கேருந்து நீங்க கிளம்பி போயிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்களும் ஊரை விட்டு போயிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அந்த ஆபீஸ்க்கு வராங்க. வந்ததுமே எல்லாருமே பார்க்குறாங்க, என்னது இன்னைக்கு இந்த ஆபீஸ் மூடி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே அவங்க பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க யாருமே இங்கே இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க ஊர் ஜனங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து அவங்களும் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஆபீஸில் யாருமே கிடையாது. அப்போ உடனே வந்து அவங்களுக்கு சாமுண்டீஸ்வரிக்கு தெரியுது, ஐயோ நம்மளை ஏமாத்திட்டாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியாம வீட்டுக்கு வராங்க குழப்பத்தோட. அப்போ கார்த்தி வந்து சொல்றாங்க, நான் தான் சொன்னோம்ல அவங்க நல்லவங்க கிடையாது, இதே மாதிரிக்கு அவங்க எப்படி ஏமாத்திருப்பாங்க, அவங்க இதெல்லாம் வந்து அதாவது ஒரு மடங்குக்கு பல மடங்கு இப்ப நகை விற்கிற விலைக்கு கொடுக்குன்னு சொல்லும் போதே தெரிஞ்சிருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து என்ன இதுதான் உனக்கு சாக்குன்னு சொல்லிட்டு என்ன போட்டு திட்டிட்டு இருக்கிறியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்ப ராஜராஜன்னு சொல்றாங்க, மாப்பிள்ளை சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி இந்த இக்கட்டான நிலைமையில இருந்து கார்த்தி அவங்களை எப்படி காப்பாத்த போறாங்க, அது மட்டும் இல்லாம ஊர் ஜனாங்க நகை எல்லாமே வந்து காளிமாள்கிட்ட தான் இருக்குது, அதனால காளிமாள்கிட்ட இருந்து நகையை எப்படி வந்து கார்த்தி மீட்டெடுக்க போறாங்க, அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.